Karur மக்களை நேரில் சந்திக்கும் தவெக விஜய். கரூரில் கடந்த 27ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் நடத்திய பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி அதன் பிறகு நடந்த சம்பவம் தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியாவையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இது தொடர்பாக காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவத்தால் தவெக தரப்பும் பெரிதும் சோகத்தில் ஆழ்ந்துள்ளது. இந்த நிலையில் தங்களது மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை ஒத்திவைத்துள்ளார். இது தொடர்பாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை நிலைய செயலகம் சார்பில் வெளியிடப்பட்ட அறிவிப்பில், நம் சொந்தங்களை இழந்து வேதனையிலும் வருத்தத்திலும் நாம் இருக்கின்றோம். இந்த சூழலில் நம் கழக தலைவர் அவர்களின் அடுத்த 2 வாரங்களுக்கான மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியானது தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுகிறது. தவெகவின் மக்கள் சந்திப்பு தொடர்பான புதிய விவரங்கள் பின்னர் அறிவிக்கப்படும் என்று கழக தலைவர் அவர்களின் ஒப்புதலோடு தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சமீபத்தில் இதன் தொடர்பாக வீடியோ வெளியிட்டுள்ள தவெக தலைவர் விஜய், 5 மாவட்டங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டேன், ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடந்தது என சந்தேகம் எழுப்பியிருந்தார். மேலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை நேரடியாக சுட்டிக்காட்டி பேசியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு பலரும் எதிர்வினையாற்றி வருகின்றனர். பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் கரூர் சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து விட்டனர். ஆனால் கரூர் செல்வதற்கு அனுமதி கேட்டு நீதிமன்றத்தை நாட விஜய் மற்றும் ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் முடிவு செய்தனர். தற்பொழுது கட்சியினருடன் ஆலோசனைகளை தொடர்ந்து செய்து வருகிறாராம் விஜய். கரூரில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி அவர்களுக்கு விஜய் அறிவித்த 20 லட்சத்திற்கான காசோலையை வழங்கலாம் என்றெல்லாம் ஆலோசனை மேற்கொண்டு இருக்கிறார்களா? இதுகுறித்து தவெக வட்டாரத்தில் கூறப்படுவதாவது, கரூர் சென்று ஆறுதல் கூறாமல் விஜய் காலம் தாழ்த்துவதால் தவறு அவர் மீது இருப்பதாக பல்வேறு கட்சியினரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். கட்சியினருக்கும் இது பெரும் குறையாக உள்ளது. சொந்த கட்சி தொண்டர்களையும் குடும்பத்தினரையும் பார்ப்பதற்கு போலீஸ் அனுமதி தேவையில்லை. அனுமதி கேட்டு நீதிமன்றம் செல்ல வேண்டியதில்லை. விஜய் மற்றும் அவர் கூட இருப்பவர்களின் நடவடிக்கைகள் எதுவுமே புரியவில்லை. இவ்வாறு அக்கட்சி வட்டாரத்தில் கூறப்படுகிறது.